கோவையில் இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பு மற்றும் ஃபிக்கி அமைப்புகள் சார்பில் ஜிஎஸ்டியின் பயணம் மற்றும் அடுத்த கட்டம் எனும் சிறப்பு கருத்தரங்க நிகழ்ச்சி கோவை நீலாமூர் பகுதியில் நடைபெற்றது இந்தியாவில் உள்ள வரி செலுத்துவோர் சங்கமான இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பு மற்றும் ஃபிக்கி ஆகியவை இணைந்து கோவை நீலாமூர் பகுதியில் உள்ள தனியார் உணவகரங்கில் ஜிஎஸ்டியின் பயணம் இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மற்றும் அதன் அடுத்த கட்டம் என்ற தலைப்பில் ஒரு சிறப்பு கருத்தரங்கை நடத்தியது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி அன்று ஜிஎஸ்டி என்றழைக்கப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி அறிமுகப்படுத்தப்பட்டதை குறிக்கும் வகையிலும் கடந்த எட்டு ஆண்டுகளில் ஜிஎஸ்டி அமலாக்கம் எவ்வாறு இருந்தது என்பதை விரைவாக ஆய்வு செய்யவும் அத்துடன் தொழில் துறைகளுக்கு ஒரு சிறந்த ஜிஎஸ்டி வரிச்சூழலை உருவாக்குவது எப்படி என்று எதிர்காலத்தை நோக்கிய திட்டங்களை பற்றி அறியவும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டது ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டதிலிருந்து இன்று வரை கடந்த எட்டு ஆண்டுகளில் பல மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன அரசாங்கம் மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து அதற்கேற்ப மாற்றங்களை செயல்படுத்தியதான இந்த மாற்றங்கள் சாத்தியமாயின இந்த மாற்றங்கள் மக்கள் மற்றும் அரசாங்கத்தின் இலக்குகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் அமைந்ததாக விழாவின் வாயிலாக தெரிவிக்கப்பட்டது இதில் இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பின் தலைவர் ஆர் சாந்தகுமார் வரவேற்புரை வழங்கினார் மேலும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த ஒன்பது புகழ்பெற்ற வல்லுநர்கள் இந்த நிகழ்வின் மைய கருத்து குறித்து பேசினர் இதில் வங்கிகள் சார்பாக சிட்டி யூனியன் வங்கியின் பொது மேலாளர் சுப்பிரமணியன் பொறியியல் துறையில் கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷன் லிமிடெட் நிறுவனத்தின் இணை நிர்வாக இயக்குனர் கௌதம் ராம் அரசாங்கத்தின் சார்பாக மத்திய ஜிஎஸ்டி மற்றும் மத்திய கலால் உதவி ஆணையர் ஆர் மணிமோகன் சுகாதாரத்துறையில் ஷீலா மற்றும் பெத்தேல் மருத்துவமனையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் ராஜபாண்டியன் விருந்தோமல் துறையில் லீ மெரிடியன் ஹோட்டலின் நிர்வாக இயக்குனர் சென்னிமலை நாகத்துறையில் எம்பிராய்டு ஜுவல் இண்டஸ்ட்ரி இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சீனிவாசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் இறுதியாக இந்திய வரி செலுத்துவோர் அமைப்பின் செயற்குழு உறுப்பினர் மிதுன் ராம்தாஸ் நன்றியுரை வழங்கி விழாவினை நிறைவு செய்தார் ஸோ நான் ஐம் நான் சாந்தகுமார் இந்தியா டாக்ஸ் பேயர்ல இருந்து நான் ப்ரெசிடெண்ட்டாக இருக்கேன் அண்ட் இந்த ப்ரோக்ராம் வந்து ஜிஎஸ்டி நம்ம எல்லாம் கஷ்டப்பட்டு வாங்கின ஒரு ஜிஎஸ்டி அது ரொம்ப நாள் பல டிகேட்ஸாக நடந்து பேசி இதுக்காக கஷ்டப்பட்டு தென் விட் திஎஸ்டி ஜிஎஸ்டி ஒன் ஒன் ஜூலை டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஸ்டார்ட் ஆச்சு இன்னைக்கு அதோ எட்டு வருஷம் முடியுது எட்டு வருஷத்துக்கு நம்ம என்ன நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக மற்ற இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்தும் வெவ்வேறு வெட்டிக்கல்ஸ்லேருந்தும் அவங்களுடைய ஒப்பீனியன்ஸை நம்ம இங்கே ஷேர் பண்ணுறாங்க அவங்க கூட அது மட்டும் இல்லாமல் அடுத்தது நம்ம என்ன அதுலேருந்து எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதும் இதில் முக்கியமான விஷயம் ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து இவங்ககிட்ட இருந்து கேட்டு வாங்கி தெரிஞ்சிட்டு தென் வி ஆர் கோயிங் டு மேக் ஏ ரிப்போர்ட் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ரிப்போர்ட்டாக பண்ணி கவர்மெண்டில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம் ஸோ திஸ் திஸ் இஸ் அவர் ஸ்டார்டிங் திங் அண்ட் இந்த ப்ரோக்ராமில் இதுதான் அப்ஜெக்டிவாக வச்சுருக்கோம் சார் உங்களுடைய இந்த வந்து வந்து லோக்கல் அது இது நாட் ஜஸ்ட் ஜிஎஸ்டி உடைய இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை நாங்கள் இதை தவிர வேற சில ஆக்டிவிட்டீஸ் எங்களுக்கு இருக்கு அந்த ஆக்டிவிட்டீஸில் நம்ம ப்ரொமோட் பண்ற விஷயம் நம்ம கேட்டுட்டு இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா மொத்தமான வருமானத்தில் கவர்மெண்ட்டுடைய வருமானத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து லோக்கல் கவர்னன்ஸ்க்கு கிடைச்சா அது கரெக்டாக இருக்கும் ஏன்னா இன்னைக்கு நமக்கு லோக்கல் ரிக்கொயர்மெண்ட்ஸ் நம்மளுடைய தேவைகள் அத்தியாவசியமான தேவைகள் சரியாக மீட் பண்ணலை ஸோ அதனால ஃபிஃப்டி பெர்சென்ட் ரிக்யர்மெண்ட் ஷுட் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆ டாக்ஸ் கலெக்ட் ஷுட் கம் டு தோக்கல் பாடி ஆர் லோக்கல் கவர்னென்ஸ் அண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சென்ட் ஷுட் கோ ஸ்டேட் அண்ட் அதர் பேலன்ஸ் ட்வெண்ட்டி ஃபைவ் ஷுட் டூ டு டெ சென்டர் அப்படிங்கிறது எங்களுடைய நிறைய பட்டிஷன்ஸில் நாங்கள் போட்டுகிட்டே இருக்கோம் அஃப்கோர்ஸ் வி எக்ஸ்பெக்ட் சம் டே கவர்மெண்ட் வில் ரெஸ்பாண்ட் ஏதோ ஒரு டைமில் அது அவங்களுடைய பிளானோட ஜெல்லாகும்னு நினைக்கிறோம் ஸோ அந்த டைமில் வி வில் ஆல்சோ கெட் தட் சார் இன்னைக்கு சார் வந்து சிட்டி யூனியன் பேங்க்குடைய ஜெனரல் மேனேஜர் அண்ட் இவர் வந்து எனர்ஜி செக்மெண்ட்ல மெயினான இதுவாக இருக்காரு நந்தகுமார் சென்னையிலேருந்து வந்திருக்காரு சார் கும்பகோணத்துல இருந்து வந்திருக்காரு ஏன்னா இங்க வந்து டெக்ஸ்டைல்ஸ்ல எல் எஸ் மில் தேனியில இருந்து வந்திருக்காங்க ஸோ வெவ் இது மாதிரி ஒவ்வொரு செக்டர் ஜுவல்லரியிலிருந்து வராங்க வெவ்வேறு செக்டர்ஸ்லேருந்து நம்ம இதில் இன்னைக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க ஒவ்வொரு வர்ட்டிக்கலாம் எடுத்திருக்கோம் ஹெல்த் இருந்து டாக்டர் ராஜ் வந்திருக்காரு மெத்தல் ஹாஸ்பிட்டல்ஸ் ஸோ வி ஹவ் காட் வெரி மெனி வெர்டிகல்ஸ் ஒரு எயிட் வெர்டிகல்ஸ்லேருந்து இன்னைக்கு பேசுகிறாங்க